பாடல்கள் கண்ணதாசன், உதவி பஞ்சு அருணாச்சலம்னு வரும்.
உதவி. ஏன்னா கவியரசர் 1900 இது வந்து காந்தி கண்ணதாசன் ஐயா நேரில் எனக்கு சொன்னது. நான் அவர்கிட்ட வந்து கவிஞருடைய ஒரு பாடல் பிரதி கேட்டேன். என் அலுவலகத்தில் பெருசாக ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கிறேன், எனக்கு வந்து கவிஞர் கையில் எழுதுனா ஒரு பாடல் பிரதி வேணும், கையெழுத்தோட வேணும்னு கேட்கும்போது சொன்னார், 60களிலேயே அப்பா கையில் எழுதுறதை நிறுத்திட்டாங்க, அப்பா எழுத மாட்டாங்க, பஞ்சு அருணாச்சலம் இல்லை வேற யாராவது எழுதுவாங்கன்றது. அப்போ அத்தனை அர்த்தமுள்ள இந்து மதத்திலிருந்து அவர் படைத்த 32-40 நூல் இருக்குமா கவியரசரோட, சாகித்ய அகாடமி விருது, சேரமான் காதலி, எல்லா கடைசி சிகப்பு விளக்கு பகுதியாக அது எல்லா நூல்களுமே அப்போ ஒரு காரணம் எழுதியிருக்கு 90%. அப்போ அத்தனை பாடல்களுக்கும் கவியரசர் மொழியா இருந்திருக்கிறாரு. அதை வந்து காகிதத்துல படி எடுத்தது வந்து எழுத்தா கொடுத்ததெல்லாம் பஞ்சு அருணாச்சலம் தான்ற மாதிரி.
எழுத்து வடிவில
இன்னைக்கு மணமகளே மருமகளே வா வான்ற பாட்டை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
மணமகளே மருமகளே வா வா,
அது பஞ்சு அருணாச்சலம் ஐயா பேரை சொல்லிக்கிட்டே இருக்குமே. நீங்க ஒரு பொண்ணுக்கு ஒரு வீட்டுக்கு கால் எடுத்து வச்சா அந்த பாட்டை தான் போட்டாகணும்.
குணமிருக்கும் குலமகளே வா வா.
அற்புதமான காதலின் தீபம் ஒன்று, அதை ஒரு
வேற
காதலின் தீபம் ஒன்று.
ரொம்ப சிறப்பான ஒரு பாடலாச்சு. இந்த பக்கமும் அவர் நீங்க சொன்ன மாதிரி தான், அவர் ஒரு தயாரிப்பாளரா, கதாசிரியரா, அப்புறம் இந்த ஒரு மேக்கர் அவர் ஆக்சுவலாக இந்த இவங்கெல்லாம் உருவாக்குற தன்மையில போனதுனால கொஞ்சம் இதில் அவங்க நம்ம கவனிக்காம விட்டுட்டோன்ற மாதிரி தான் ஒரு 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 குறிப்பிட்ட பாடல்கள் ரொம்ப சிறப்பான பாடல்கள் அவரோடது இருக்கு.
மயக்கம் என்ன காதல் வாழ்க.